ஒரு வழியாக கங்கா ரூட் கிளியர் ஆகிடுச்சு. அதே மாதிரி நம்ம காவேரி ரூட் கிளியர் ஆனதப்ப ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜயை ரொம்பவே தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து காவேரி மேலே எந்த தப்புமே சொல்ல முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் மட்டும்தான். விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லி புரிய வச்சுருந்தா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவேரி வந்து விஜயை பற்றி தப்பாக நினச்சிருக்க மாட்டாங்க. இதில் இந்த ராகினி ஒரு பக்கம் அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து வேணும்னே வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்றாங்க. இப்போ காவேரி வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, விஜய் வந்து நமக்கு டிவோர்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி வக்கீலை கூப்பிட்டு வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இதை பற்றி பேசாமல் இருக்கக்கூடாது, விஜய்கிட்ட கண்டிப்பாக வந்து இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்டையுமே அதை பற்றி வந்து கேட்குறாங்க. ஆனால் விஜய் இந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லலை. இவ்வளோ காவேரி வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போயாச்சும் வந்து சொல்லி புரிய வச்சிருக்கலாம் காவேரி மேலே விஜய் வந்து எந்த அளவுக்கு காதல் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போயுமே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்பவே தப்பு பண்ணுறாரு. இப்போயுமே வந்து காவேரியை வந்து ரொம்பவே எப்படி சொல்ல, காவேரியோட ஃபீலிங்ஸோட விளையாடுறாரு விஜய். அவருக்கு வேணால் இது வந்து சும்மா வந்து விளையாட்டாக தெரியுது. எப்படி சொல்ல, காவேரியை சீண்டி பார்க்குறது அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது போல். ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம காவேரி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ விஜய் இருந்துக்கிட்டு வந்து இந்த மாதிரி காவேரி கேட்குமே, ஆமாம் நம்ம லைஃப் தான் தானே முடிஞ்சிருச்சுல, நம்ம எப்படி இந்த கல்யாணம் வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீனு மறந்துட்டியா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நக்கலாக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து காவேரி இருந்துக்கிட்டு அப்படியா, சரி சரி எனக்கு ஓகே தான், டிவோர்ஸ்க்கு ஓகே தான், எனக்கு சம்மதம் தான், முழு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாய் வந்து என்னென்னமோ வந்து திட்டுறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்னை அப்படி சொல்லக்கூடாது, இப்படி கூப்பிடக்கூடாது, என்னை டீ போடலாம் கூப்பிடக்கூடாது, எனக்கு ஒழுங்கா மரியாதை கொடுத்து பேசுங்க, இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி பேசுகிறதெல்லாம் ரசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம காவேரிக்கு தான் வந்து இது வந்து தெரிகிறதுல ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே ஹாப்பி தான். ஏன்னா வந்து கங்கா இருந்துக்கிட்டு குமரனை ரொம்பவே வந்து தப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க. குமரன் வந்து வேற ஒரு பொண்ணு கூட வந்து அஃபையரில் இருக்காங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் பொய் சொல்கிறாரு, நம்மக்கிட்ட உண்மை சொல்ல உண்மையே வந்து மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து கற்பனை பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு என்ட்டு கார்டு போட்டாச்சுங்க. இங்கே இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு டிவி பார்க்கும்போது அங்கே டிவியில் வந்து நம்ம குமரன் வர் வராரு. அவர் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது குமரனை டிவியில் பார்க்கவுமே. இங்கே உடனே வந்து நிவின் இருந்துக்கிட்டு யமுனாவை கூப்பிட்டுமே இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. யமுனா வந்து நிவின் கூப்பிடவுமே என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து துள்ளி குதிச்சுட்டு வராங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆனாலுமே யமுனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, தன்னோட மாமா வந்து டிவியில் வராரே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உடனே பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு கால் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் மொத்த குடும்பமே பார்த்தீங்கன்னா இங்கே டிவி டிவி பார்க்குறாங்க. குமரன் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே கண் கங்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே வந்துடுறாங்க.
இங்கே காவேரியோட மொத்த ஃபேமிலியுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இவரை போயிட்டு நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, நம்ம நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, இவரை போய் நம்ம வந்து சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெளியே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி வந்து பார்த்தீங்கன்னா எம் கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நான் தான் சொன்னேன்லக்கா, மாமாலாம் அப்படி இல்லை, நீ தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாடி காவேரி, நான் போய் போய் அவரை போய் தப்பாக நினச்சிட்டேன் பாரு, அவர் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவர் பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, என் மேலே எவ்வளோ உயிராக இருந்திருக்காரு. சி என்ன நினச்சா எனக்கே கோவம் வருதுடி, ஃபஸ்ட்டு நான் அவரை பார்த்து பேசணும்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. சரி விடுக்கா, இப்போயே நீ வந்து டாக்ஸி புக் பண்ணி போயிட்டு மாமாவை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டென்ஷன் ஆகுறாப்புல. என்ன நான் இருக்கும்போது டாக்ஸி புக் பண்ண சொல்கிறேன், ஏன் நான் கூப்பிட்டு போக மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்து கூட சொல்கிறேன். உடனே நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா இழுக்கிறாங்க. ஏன் வ என் கூடலாம் உங்களுக்கு வர இஷ்டம் இல்லையா, வாங்க போகலாம், நான் போயிட்டு உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா, காவேரி, அப்புறம் விஜய் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இங்கே டெய்லர் ஷாப்புக்கு போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா போயிட்டு அவங்களோட முழு அன்பையும் வந்து நம்ம குமரன் கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. அங்கே ஒரு பக்கம் ஆல்ரெடி வந்து நம்ம குமரன் ரொம்பவே வந்து ஒரு ஒரு பதட்டத்தோடு தான் இருந்தாங்க. இன்றைக்காச்சும் வந்து டிவியில் வந்து டெலிகாஸ்ட் ஆகுமா, நம்ம வந்து ஷோ பார்த்துருப்பாங்களா வீட்டில், இல்லை கால் பண்ணி சொல்லலாமா டிவி பார்க்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி டென்ஷனோடு தான் ஒர்க் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கா கங்கா வேற கால் பண்ணி அழுதுருப்பாங்க, ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழு அழுதுருப்பாங்க. ஆனால் நம்ம குமரனுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது, எதுக்காக வந்து இப்படி கங்கா வந்து ஃபீல் பண்ணுறா, அழுகுறாளே, வேறு எதுவும் பிரச்சனையா, அவ்வளோதான் போச்சு, நம்ம செம்மையாக மாட்டினோம், இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஒரு மாதிரி வந்து பயந்துகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாகவும் ஸ்ட்ரைட்டாகவே கங்கா வரவும் இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம குமரனுக்கு என்னன்னே ஒன்றுமே புரியலை, எதுக்காக கங்கா இங்கே வந்திருக்கா, இப்போ சடனாக என் சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்காளே, எதுவும் பிரச்சனையான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்பவே பயத்தோட தான் இருக்காங்க. ஆனால் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம கங்கா இருந்துட்டு சொல்கிறாங்க, என் மேலே இவ்வளோ பாசமாக வச்சுருக்கீங்க, ஏன் என்கிட்ட மறைச்சிங்க, நீங்கள் ஷோக்கு தானே போயிருக்கீங்க, ஆனால் எதுக்காக என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நீ வந்து பார்த்துட்டியா, டிவியில் பார்த்தியா நான் பேசுனதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், உனக்கு இப்போ சந்தோஷம் தானே, நீ சர்ப்ரைஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கனா, ஆமாம் ஆமாம் நான் ரொம்பவே சர்ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் அப்படியே கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம க நம்ம காவேரி விஜயுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அட பாவிங்களா, நாங்கள் இருக்கிறத கூட நீங்கள் கவனிக்காமல் இப்படி வந்து கட்டி பிடிச்சிட்டிங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் நம்ம காவேரியோட மைண்ட் வாய்ஸாக இருக்குது. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு சரியான விஷம்தாங்க இந்த யமுனா, சரியான சுயநலம் தான், எப்போ பார்த்தாலும் சுயநலம் தான். இந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா த தனக்கேற்ற மாதிரி வந்து இதை வந்து க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரன் வந்து க கங்கா மேலே எவ்வளோ ஒரு காதல் வச்சுருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பார் எங்கள் மாமா எங்கள் அக்காவுக்காக இதே மாதிரி வந்து நீங்களும் ஒரு நாள் வந்து புரிஞ்சுக்குவீங்க, நாங்கள் நான் உங்கள் மேலே எவ்வளோ வந்து காதல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் வந்து உங்களுக்காகவே வந்து கலெக்டர் ஆவேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே நிவின் இதை கேட்டுட்டு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. எனக்காக தான் நீ கலெக்டர் ஆவேனா, அப்படி நீ படிக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு நிமிஷம் இங்கே பார்த்தீங்கன்னா நிவினோட அம்மாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன இவ சொல்கிறதெல்லாம் வந்து இவ நிவின் இருந்துக்கிட்டு இப்படி அமைதியாக பொறுமையாக கேட்டுட்டு இருக்கானே, காது கொடுத்து கேட்குறானே, அப்போ வந்து அவ்வளோதான் இவ பக்கம் சாஞ்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யமுனா மூஞ்சில் அடிச்சுட்டு அடித்து பேசின பேசிட்டு போயிட்டாரு நிவின். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே க நிவினோட அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. நிவினோட அம்மா இருந்துக்கிட்டு இங்கே யமுனாவை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே திட்டுறாங்க. என்ன என் என் பையன் வந்து அப்படியே உன் பக்கம் வந்துடுவான்னு சொல்லிட்டு நினச்சியா, அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம கோவமாக அப்படியே ரூம் பக்கம் போயிடுறாங்க. இதெல்லாம் தேவைதான் இந்த யமுனாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆமாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நிவின் வந்து இந்த யமுனாவை ஏற்றுக்கவே கூடாது, கொஞ்சம் கஷ்டப்படுத்தணும். அப்போ தான் இந்த யமுனாவுக்கு வந்து புத்தி வரும். எவ்வளோ ஒரு ஒரு கேவலமான எண் எண்ணம். ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம காவேரியே வந்து இந்த யமுனா வந்து தப்பாக ஒரு மாதிரி வந்து நினச்சாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு எதனால் ஒரு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ரொம்பவே சுயநலவாதாங்க இந்த யமுனா இருந்துக்கிட்டு. காவேரி வந்து எந்த அளவுக்கு வந்து இவங்களுக்காக வந்து நிறையா விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு நிமிஷத்தில் நம்ம காவேரியே வந்து தப்பாக நினச்சிட்டாங்க. அதுதான் எனக்கு அவங்க மேலே இருக்கிற கோபம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படா வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. அது மட்டும் நடக்க மாட்டுதே, அதை தவிர மற்ற எல்லாருமே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தான் கடுப்பாகுது. ஒன்று விஜய் வந்து சொல்லணும், நம்ம காவேரி கிட்ட மனசு விட்டு பேசணும், அதையும் பேச மாட்றாரு. இப்போ வந்து காவேரி ரொம்பவே வந்து விஜயை முன்ன முன்ன விட இப்போ ரொம்பவே வந்து தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தப்பாக நினச்சிட்டாங்க, முடிவே பண்ணிட்டாங்க. விஜய் வந்து தன்னை விட்டு போக முடிவு பண்ணிட்டாரு, வெண்ணிலா தான் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் அமைதியாக இருக்கார். தப்பு மேலே தப்பாக பண்ணிகிட்டே போகிறாரு. இது போயிட்டு எங்கே போய் முடிய போதோ சொல்லிட்டு தெரியலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் நம்ம காவேரி வந்து பேசினாங்க. ஆனால் வந்து இதை விட வந்து இந்த விஜய்க்கு வந்து ஒரு தரமான பதிலடி நம்ம காவேரி கொடுக்கணும். நம்ம காவேரியோட ஃபீலிங்ஸோடய இந்த விஜய் வந்து விளையாடிட்டு இருக்காரு. அவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப மகா தப்பு. ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து நம்ம காவேரிக்கு தெரிஞ்சால் வந்து எப்படி சொல்ல, இது வந்து டிவோர்ஸ் இல்லை, இது வந்து காவேரிக்கு தன் எழுதி வைக்கிற சொத்து அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலுமே காவேரி இந்த இடத்துல டென்ஷன் தான் ஆவாங்க. ஏன் நான் என்ன சொத்துக்கு ஆசைப்பட்டவளா, நான் உங்ககிட்ட கேட்டேனா, இதை வந்து நீங்கள் எனக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயை திட்ட போகிறாங்க.
எதை பண்ணணுமோ அதை பண்ண மாட்டாரு விஜய். அதை தவிர்த்து மற்ற எல்லாமே பண்ணுறாரு. இப்போவாச்சும் இவ்வளோ கோவமாக இருக்காங்க நம்ம காவேரி, இந்த டைம்லையாச்சும் இப்படி இல்லை காவேரி, இதை தான் இதனால வந்து அவர் வந்து இல்லை சொல்லியிருக்கலாம், அவங்கள சமாதானம் பண்ணுற மாதிரியாச்சும் இதனால பேசியிருக்கலாம். இப்போ வந்து இப்போ காவேரி வந்து விஜய் மேலே இருக்கிற கோவத்தில் எதனால தப்பாக முடிவெடுத்து தப்பாக முடிவெடுத்த that means வந்து என்ன, வீட்டை விட்டு போகிற மாதிரி முடிவெடுத்தா முடிவெடுத்து என்ன பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து திங்க் பண்ண மாட்டாரு. பார்க்கலாம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.